ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டேஸ்டான எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு பண்ணலாம். அதுக்கு வந்து நான் குட்டி குட்டி கத்திரிக்காவை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நம்ம நாலு பக்கமும் கீறி விட்டுக்கிடலாம். அப்போ தான் அதில் உள்ள மசாலா நல்லா இறங்கும். கீறி அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நல்லெண்ணெய் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நல்லெண்ணெய் வந்து ஊற்றி ஹீட்டான உடனே இந்த கத்திரிக்காய் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படி நல்லா வதக்கிக்கிடணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. வச்சோம்னா நம்மளுக்கு வந்து கத்திரிக்காய் உள்ளே வேகாது, வெளியில் வந்து கரிஞ்சிரும். இவ்வளோ தான். இங்கே பாருங்கள், நல்ல அழகாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இதே எண்ணெயில் வந்து ரெண்டு கைப்பிடி சின்ன உள்ளி எடுத்துருக்கேன். அப்புறம் இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு ஒரு பீஸ் வந்து சி இஞ்சி, மூணு பல் பூடு இவ்வளோ போட்டு இதையும் வதக்கி விட்டுட்டு அப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் வதக்கிக்கிடுவோம். ரெண்டு டீஸ்பூன் வந்து தேங்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப தேங்காய் சேர்க்கக்கூடாது, பிறகு இது நல்லா இருக்காது. இதுவும் நல்லா வதங்கின உடனே ரெண்டு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் வந்து நல்ல மிளகு இவ்வளவும் சேர்த்துக்கிட்டு இதையுமே வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். அப்புறம் வந்து இதுக்குள்ள மசாலா வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் வந்து மல்லி, ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் வந்து வத்தல் இவ்வளவும் சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு இது ஆறின உடனே இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். திருப்பியும் வந்து ஒரு சட்டியில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வெந்தயம், கடுகு இவ்வளவும் போட்டு நல்லா இது பொரிஞ்ச உடனே நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன உள்ளி சேர்த்துக்கிடுவோம். சின்ன உள்ளி அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். இதையும் கொஞ்சம் வதக்கின உடனே இந்த மசாலாவை அதில் சேர்த்து விட்டுக்கிடலாம். இதில் வந்து நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலா அதில் நல்லா வதங்கி வரணும். கொஞ்சம் போல் தான் தண்ணி சேர்க்கணும். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து இது வந்து ஒரு லெமன் சைஸ் வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருந்தேன். அதையும் வந்து புளி தண்ணியும் இதில் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். அப்புறம் வந்து இந்த நம்ம எண்ணெயில் பொரித்து வச்சுருக்க கத்திரிக்காவை இதில் அப்படியே போட்டு நல்லா விட்டோம்னா அந்த மசாலா அதில் நல்லா பிடிச்சி அப்படியே ஜூஸியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இந்த குழம்பு வரும். கடைசியாக வந்து உப்பு போட்டுக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காய் குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தோட சின்ன உள்ளி கத்திரிக்காய் சேர்த்து விரவி சாப்பிட ரொம்ப வேறு லெவலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.